தவநாள் பத்தொன்பது. கட்டளை நேர்விளைவு. கடவுள் இஸ்ராயேல் மக்களை தன் சொந்த மக்களாக அழைத்து கொண்டார். அழைத்து கொண்டு அவர்கள் எப்பொழுதுமே தன் சொந்த மக்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த ஆசையின் விளைவாக அவர் ஒரு காரியத்தை செய்கின்றார். அது என்னவென்று கேட்டால், அவர்களுக்கு கட்டளைகளை எல்லாம் கொடுக்கின்றார். கொடுத்து, இந்த கட்டளைகளை எல்லாம் நீங்கள் கடைபிடித்து வாருங்கள். அந்த கட்டளைகளை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன நேர்மறையான விளைவுகளெல்லாம் ஏற்படும் என்பதை பற்றித்தான் இன்றைய முதல் வாசகமான இணைச்சட்ட நூலில் மிக அழகாக எடுத்துச் சொல்கின்றார். அதுதான் கட்டளையின் நேர் விளைவு என்பதை நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். எந்த இடத்திலுமே சாலையில் செல்கின்றோம், நீங்கள் இடது பக்கமாக திரும்பவும் வலது பக்கமாக திரும்பவும் நேராக செல்லவும் என்றெல்லாம் அவர்கள் கட்டளை எழுதி வைத்திருப்பார்கள். அவற்றை சரியாக கடைபிடித்து செல்லும் பொழுது யாருக்கு நன்மை? நமக்குத்தான் நன்மை என்பதை நாம் என்று உணர்கின்றோமோ அன்றைய தினத்திலிருந்து நமக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு நமது பயணம் அமையும் அல்லவா? அதே போன்றுதான் நீங்கள், நான் உங்களுக்கு இந்த கட்டளைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறேன், நீங்கள் இதை கடைபிடித்து நடந்து வாருங்கள், அப்பொழுது உங்களுக்கு நன்மையே விளங்கும் என்பதைத்தான் நேர்மறையான பார்வையாக ஆண்டவராகிய தேவன் இஸ்ராயேல் மக்களுக்கு சொல்லித் தருகின்றார். நாமும் நமது வாழ்க்கையில் இதை கடைபிடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் கொடுக்கின்ற கட்டளைகள் அனைத்துமே நமக்கு நேர்மறையான எண்ணங்களைத்தான் தரும். எண்ணங்கள் நேர்மறையாக இருந்தால் நமது செயல்பாடுகளும் நேர்மறையாக இருக்கும். செயல்பாடுகள் நேர்மறையாக இருந்தால் நிச்சயமாக விளைவும், அது நமக்கான விளைவாக இருந்தாலும் சரி, நம்மிடமிருந்து மற்றவர்களுக்கு செல்லக்கூடிய விளைவாக இருந்தாலும் சரி, நேர்மறையான விளைவுகளைத்தான் உண்டாக்கும் என்பதைத்தான் இன்றைய நாளில் கட்டளையின் நேர்மறை விளைவு நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. கடவுள் கொடுத்த கட்டளைகளை நாம் நேர்மறை எண்ண எண்ணத்தோடு ஏற்று நேர்மறை எண்ணத்தோடு செயல்படுத்துவோம். விளைவும் நமக்கு நேர்மறையானதாகவே இருக்கும்.